எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். இரவு வெட்டவெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ட்ராவலில் இருக்கிறனால ஏதாவது சின்ன சின்ன நாய்ஸ் இருந்தால் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அது ட்ராவலில் இருக்கிற சூழலில் பேச வேண்டியதாக இருக்கிறனால பேசுகிறோம். இந்த தவத்துக்குள்ளே இருக்கின்ற உடல் சம்பந்தமாக இந்த தியானத்துக்குள்ள ஒரு பெரும் நிலையை, ஆரம்ப நிலை கிடையாது, உயர்ந்த அனுபவ நிலையில பெரும் நிலைகளை அடையிறத பற்றி பல்வேறுபட்ட பிரிவுகளில் பல்வேறுபட்ட செயலாக்கத்துக்குள்ள நம்மளுடைய சொந்த அனுபவத்துக்குள்ள இருந்து அதை ஒரு என்னுடைய லைஃபுக்குள்ள எதை நான் பிரதானமாக முன்னிறுத்தணும்னு நினைக்கிறேன்னா, எனக்கு பெரிய எதுவும் தேவை கிடையாது. நம்ம பார்த்த நிஜத்தை கண்டிப்பாக கொடுத்துட்டு போயிடணும். 1% கூட அந்த இமாஜினேஷன், அந்த கற்பனைங்கிறது மிகப்படுத்துறதுங்கிறது இன்னைக்கு கிடையாது. இன்னும் 100 வருஷம் 200 வருஷம் கழிச்சு வர்ற ஜென்ரேஷன்ல இருக்கிற மக்களுக்கு கூட ஒரு தவறான பதிவுகளை பதிவேற்றம் செய்துவிட்டு போயிடக்கூடாது. ஒரு தவறான செயல்களை இந்த ஆன்மீகத்துக்கும் கடவுள் போதனைகளுக்கும் சித்தர் போதனைகளுக்கும் செஞ்சிடக்கூடாது. நம்ம எந்த சூழல்லையும் நமக்கான ஒரு பேர் உரையாக நம்மளை சார்ந்தவர்களுக்காக ஒரு செயல் செஞ்சிடக்கூடாதுங்கிறது தான் பெரிய செயலா இருக்கு. இந்த ஆன்ம விடுதலை, இந்த சத்சங்கம், இந்த மருத்துவ செயலாக்கம் இதெல்லாம் மாற்றி அமைக்கணும். தற்காலிகத்துக்கு இதிலிருந்து ஒரு செயல், ஒரு கேப் அப்படின்னு நான் வந்து முடிவு பண்ணது கூட இது என்னன்னா, நிர்பந்தமா எந்த பணியும் நடக்கக்கூடாது. இயற்கையாக எல்லா பணியும் நாம் செய்யப்பட்டோம். மருத்துவ செயலாக்கம் எல்லா குறிப்புகளுமே செய்யப்பட்டாலும், ஆனால் எல்லா செயல்ல இருந்தும் ஒருத்தர் விடை பெற்று வர முடியும், விடுதலையாகி வர முடியும், விடுதலையாகி வரணும். எல்லா சூழ்நிலையும் விடுதலையாகி வரணும். ஒரு பெரிய கம்பெனி நிறுவனமா இருக்கட்டும், இன்னைக்கு பெரிய ஆசிரமமா இருக்கட்டும், ஒரு நிர்பந்தத்துல இயங்கப்படுகிறது. யாரோ ஒரு செயலுக்காக அடுத்தது ஒரு என்கேஜிங்கா மக்களை வச்சுக்கணுங்கிறதுக்காக, வர்றவங்களை என்கேஜிங்கா வச்சுக்கணுங்கிறதுக்காக ஒரு பயிற்சி கொடுக்கப்படுகிறது, ஒரு வேலை கொடுக்கப்படுகிறது, ஒரு செயல் கொடுக்கப்படுகிறது. என்னை பொறுத்தளவுக்கு அதெல்லாம் நீங்க விடுதலை ஆக முடியாதுங்கிறதா அதோடைய பொருள். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில எல்லா சூழல்கள்லையும் சிக்கிக்கொண்டு விடுதலை ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லாம 55 வயசு 60 வயசுல எல்லாத்தையும் முடிச்சுட்டேன், இப்ப நான் விடுதலை ஆகிறேன், எனக்கு முத்தி கொடுங்க, எனக்கு ஞானம் கொடுங்க அப்படின்னு காசிக்கு போறான், ராமேஸ்வரத்துக்கு போறான், எல்லா செயலுக்கும் போறான்.
இப்ப இந்த காசி, இந்த ராமேஸ்வரம்லாம் சிறு வயதில் இளைஞர்களாக இருப்பவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்கறது இல்லை. இன்னைக்கு எல்லாரும் போறாங்க. ஆனா தாண்டி வீடுகளில் ஒரு காலகட்டத்துல எல்லாம் சிறு வயதில் இருக்கிறவங்களுக்கு போவதுக்கு நீ ஏப்பா இப்ப போற, அதுக்கெல்லாம் ஒரு வயசு இருக்கும்பாங்க. அதுக்கெல்லாம் பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பந்த பாசத்திலிருந்து எப்பொழுதுமே விடுபடணும் அப்படிங்கறதான் ஒரு செயல். விடுபட்டு இருக்கணும். விடுபட்டு இருக்க முடியாத ஒரு சூழல்லையும் சுத்தி இருக்கிற சூழல்கள் விடுபட விடவும் மாட்டாங்க. நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மனைவியோட இருங்க, குழந்தையோட இருங்க, தொழில்ல இருங்க, சம்பாதிங்க. ஆனா விடுபட்டு இருக்கணும். அங்க என்ன தேவையோ அவங்களுக்கு தேவை அங்க நடக்கப்படணும். ஆனா நீங்க தேவை மட்டும் கிடையாது. அங்க எப்படி ஒரு மூட நம்பிக்கை ஒரு இறைவன் வழியால செலுத்தக்கூடாதோ அந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளேயும் நீங்க இல்லறத்துக்குள்ளேயும் நீங்க என்ன பண்ணிருவீங்கன்னா அந்த ஓவர் எமோஷனை கொண்டு போய் அங்க செலுத்திடுவீங்க. அந்த ஓவர் எமோஷன் நாளைக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு அட்டாச்மெண்டா இருக்குமோ அதே அளவுக்கு உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த செயல்ல இருந்து விடுபட்டு வரணும். ஒரு யோகி மக்களோட பயணிக்கிறான், மக்களோட வாழ்றான். எத்தனையோ யோகிகள் இந்த நாடு முழுக்க, இந்த உலகம் முழுக்க எத்தனையோ இடங்கள்ல மக்களோட பயணிச்சுட்டு ஜீவசமாதி ஆயிருக்காங்க, எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு யோகி கூட மக்கள்கிட்ட அந்த எமோஷன் கனெக்டை ஏற்படுத்திக்க மாட்டாங்க. என்ன அப்படின்னா அவங்க உயிரை மட்டும்தான் பார்ப்பாங்களே ஒழிஞ்சு உடல் சம்பந்தமாக அந்த பிசிக்கலாக அந்த எமோஷனாக பாசமாக வச்சுக்க மாட்டாங்க. அதிலிருந்து விடுதலையாகி நின்றுகிட்டு தான் வேலை செய்வான். ஒரு யோகியோடைய முதல் சக்சஸ் எதுன்னா விடுதலை ஆவறதை கத்துக்கிட்டாதான் அவன் பெரிய யோகின்னு அர்த்தம். என்னைக்கு அந்த விடுதலை ஆவறதை கத்துக்காம அந்த எமோஷன் பாயிண்ட்லயே நம்ம சுத்திக்கிட்டு இருந்தோம்னா நம்ம இன்னும் பெரிய ஒரு செயலாக்கத்தை பெறறதுக்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கலன்னு அர்த்தம். அதனாலதான் எப்பயுமே சுத்தி உங்க குடும்பத்துக்குள்ள எவ்வளவு சொந்த பந்தங்கள் இருந்தாலும் கடமையை செய்யுங்க. கடமையை விட்டுட்டு நீங்க சாமியாரா வந்து இறைவனுக்கு எந்த சேவையும் செய்யறதுக்கு எந்த இறைவனும் எந்த மதத்திலையும் குறிக்கோள் சொல்லல. நீ குடும்பத்தை நடு ரோட்ல விட்டுட்டு நேரடியா ஆன்மீகத்துக்கு வாப்பான்னு எந்த மதமும் போதிக்கல, எந்த குருவும் போதிக்கல, எந்த கடவுளும் போதிக்கல. உன் குடும்பத்துக்கு தேவையானதை அவங்க நினைச்சதோட நல்ல செயலாக செய், நல்ல செயலாக ஒரு பெரிய செயலை செய். ஆனால் விடுபட்டு செய். அந்த அவர்களுக்கும் உனக்கும் ஒரு செயலிருந்து விடுபட்டு செய். அப்பதான் அந்த செயல் என்ன செயலாக இருக்கும், ஒரு நல்ல செயலாக இருக்கும். விடுதலை ஆவறதுக்கு கத்துக்கணும். அந்த விடுதலை ஆக முடியாம தான் நீங்க இந்தியாவுல தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல பாருங்க, நிறைய நிறைய ஆசிரமங்கள்ல ஒவ்வொரு விதமான டெக்னிக்கலுங்க பேர்ல இந்த மக்கள் வர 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 அவங்கள தக்க வைக்கணுங்கிறதுக்காகன்னு புது புது ஐடியாக்களை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்க ஐடி கம்பெனியில மற்ற பெரிய பெரிய தொழிலதிபர்கள்ட்ட பெரிய பெரிய ப்ராடக்ட் விளம்பரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நவீனமாக அதை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் நிர்பந்தம்ங்கிறது, தன்னை மார்க்கெட்ல தக்க வச்சுக்கிறதுக்காக ஒரு பணி செய்யறதுங்கிறது. ஆனால் ஒரு யோகி அதை செய்யவே கூடாது. இந்த சூழல், இந்த இயற்கை, இந்த காலம், இந்த சுழற்சியில வரும்போது இந்த சூழல்ல என்ன சத்சங்கம் பண்ண சொன்னுச்சு, அதிலிருந்து விடுதலையாகி நீ வெளியில வந்து வேற ஒரு செயல் செய்யணும் அப்படிங்கும் போது அதுல இருந்து நான் விடுதலையாகணும். இல்ல இல்லைங்க, ஒரு 4 பேர் வந்து நீங்க போகக்கூடாது, நீங்க வந்து சத்சங்கம் பண்ணணும் அப்படின்னா அது எமோஷன். அந்த இடத்துக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு அளிக்க கூடாது. அப்ப விடுதலை ஆகிறதை ஒரு மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் மிகப்பெரிய உயர்ந்த செயல். நிறைய யோகிகள் மக்களோட உரையாடல, மக்களோட கொஞ்சி பேசல, அவங்க பைத்திய மாதிரி இருந்தாங்க. ஆனால் அவர்கள் இருந்த இடத்திலிருந்து எத்தனையோ பேத்துக்கு நோய் தீர்த்திருக்காங்க, எத்தனையோ பேத்துக்கு ஒரு நல்ல செயலாக்கத்தை செஞ்சிருக்கிறாங்க, பெரிய பெரிய சரித்திர சாதனைகளை செஞ்சிருக்கிறாங்க. ரமணர் மாதிரியோ சேஷாத்திரி மாதிரியோ ஆளுங்கள்லாம் மேடையில ஏறி பொதுக்கூட்டத்துல பெரிய பெரிய தலைவர்கள் பேசுற மாதிரிலாம் பேசல. ஆனா எங்கேயோ ஒரு மரத்தடியில ஒரு குரங்குக்கு பக்கத்துல பேசிக்கிட்டு இருந்தவர் எங்கேயோ எவனுக்கோ உள்ளவனுக்கு ஒருத்தனுக்கு உடல் ரீதியாக ஒரு பிரச்சனைனா அதை சரி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தாங்க. அந்த எமோஷன், அந்த கனெக்ட் என்பதை நீங்க பார்த்து கொள்ளணும். அதுதான் மிகப்பெரிய முக்கியமாக ஒரு செயலாக நம்ம கருதுறோம். அதை எப்பயுமே நீங்க புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இந்த தியானத்துக்குள்ள இந்த உடல் சம்பந்தமாக பெரிய செயலா நான் சொல்லியிருக்கிறேன். பெரிய செயல் எப்படின்னா, பார்வதியும் பரமேஸ்வரனும் இரண்டு சக்திகளும் ஒன்றாக ஒரே சக்தியாக இணையறதை பத்தி நான் பேசியிருக்கேன். அதுதான் இந்த உடல் சம்பந்தமாகவும் இந்த வாழ்க்கை சம்பந்தமாகவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. பார்வதியும் பரமேஸ்வரன் என்பதும் இரண்டு பேரையும் இந்த உலகத்துக்கு காட்டப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் கணவன் மனைவியாக வாழ்றதும் இந்த இல்லறத்துக்குள்ள ஒரு பெரிய பணியை செஞ்சுக்கிறதுக்கும் தனித்தனியாக இருந்து ஒரு பெரிய வேலை செய்யறதுக்காக ஒரு செயல் இருக்கிறது. அதே அந்த பார்வதி பரமேஸ்வரங்கிறத உள்ள ரெண்டு நாடிகளாக இருக்கிறது, ரெண்டு நரம்புகளாக முக்கியமான பெரிய செயலாக்கமாக இருக்கிறது என்பதை நான் சொல்லியிருக்கிறேன் ஆல்ரெடி. அதையும் நீங்கள் இப்ப நான் மேற்கோள் காட்ட வேண்டியது ஒரு அவசியம் இருக்கு. அப்படி ரெண்டும் தனித்தனியா பிரிஞ்சு இருக்கிற ரெண்டு நரம்பும் ரெண்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது ரெண்டும் ஒண்ணு சேரணும். அதே மாதிரி அந்த ரெண்டு நரம்பையும் ரெண்டு நாகங்களாக சொல்லியிருக்கிறோம். அத்திரியும் அனிசியாவும் இரண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஒரு சராசரியாக நிறைய இடங்கள்ல முன்னாடி இருக்கிற ஒரு செயலாக்கத்தையும் பின்னாடி இருக்கிற அந்த குண்டலினி சக்தி என்று சொல்லக்கூடிய முதுகு தண்டை பற்றியும் பேசியிருக்கிறாங்க. நான் உங்ககிட்ட இதே செயலாக்கத்தை வேறு வடிவத்துக்குள்ள என்னுடைய அனுபவத்துக்குள்ள இருந்து சொல்லிடுறேன். பார்வதி பரமசிவன் உள்ளே இருக்கிறார்கள், இரண்டு பேரும் ஒன்றாக சேரணும்னு சொல்லியிருக்கிறேன். அத்திரி அனுசியாக இரண்டு நாகங்களாக இருந்து ஒன்று சேரணும்னு சொல்லியிருக்கேன். இரண்டு நாடிகளாக ஒன்று சேரணும்னு சொல்லியிருக்கேன். எல்லாமே ஒரே செயலை தான் வெவ்வேறு வடிவங்களாக சொல்றோம். அதே மாதிரி அந்த முதுகு தண்டுல இருக்கிற அந்த நரம்பு, அந்த குண்டலினி சக்தின்னு சொல்லக்கூடியது ஒரு மரமாக மாறணும். ஒரு மரம் அந்த நாடி, அதனாலதான் எல்லாரும் அந்த முதுகு தண்டை நேரா வைக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு என்னன்னா, அது ஒரு மரமாக மாறப்படணும். ஒரு மரமா அது மாறுனுச்சுன்னா உடல்ல இருக்கிற எல்லா நரம்புகளும் வெளிப்படையும். அங்க முழு இந்த உடலோடைய அத்தனை ஸ்கேலும் இடுப்புக்கு பின்னாடி தான் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடுப்புல அது வேர் ஊனி ஸ்ட்ராங்காக அது நின்னுருச்சுன்னா முன்னாடி இருக்கிற அத்தனை நாடிகளும் உடல்ல இருக்கிற எல்லா செயல்களும் மாற்றம் தொடங்கும். அது தலைப்பகுதியில மேல நோக்கி வந்து அது ஒரு பெரிய மரமாக நின்றுச்சுன்னா அது மிகப்பெரிய செயலாக்கமாக என்ன மாற்றம் நிகழும் அப்படின்னா, ஒரு மரமாக ஒருத்தனுக்கு முதுகு தண்டு மாறிடுச்சுன்னா முழுமையான உயிர் பெற்ற ஒரு மரமாக மாறிடுச்சுன்னா சூரியத்தன்மைக்கு மாறிடுவாங்கன்னு அர்த்தம். அதுதான் சூரியன் அப்படின்னு பொருள். சூரியன்னா என்ன பொருள் அப்படின்னா சிவன்னு பொருள். சிவனை தான் சூரியன் என்று அழைப்பார்கள். இந்த உலகத்துல நமக்கு காட்டப்பட்டிருக்கிற ரெண்டு தன்மை இருக்கு. என்ன தன்மைகள்னா சந்திரன், சூரியன். சந்திரனை பார்வதி தேவியாகவும் சூரியனை பரமேஸ்வரனாகவும் அழைக்கப்படுகிறார்கள். இப்ப சூரியன் தனியாக நீங்க வசிச்சிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் சூரியனுக்குள்ள சந்திரன் ஒடுக்கமாய் இருக்கிறது. அதனாலதான் அது சூரியனாக திகழப்படுகிறது. எப்பொழுதுமே சிவம் என்ற ஒரு செயலுக்குள் பார்வதி தேவி உள்ளே இருக்கிறார். அதுதான் முழுமை என்று பொருள். இந்த உலகத்துல முழுமை என்பதற்கு எது பொருள் என்று கேட்டால் ஒன்றோட ஒன்று சேர்ந்து ஒரே பொருளாக மாறணும். அதுக்காகத்தான் இந்த உலகத்துல சூட்சமங்களாக சந்திரனையும் சூரியனையும் தனித்தனி ரெண்டு தன்மைகளை நீங்க வெளியில வச்சிருக்காங்க. நீங்க பாருங்க, அது ரெண்டையும் தரிசிங்க, இது ரெண்டும் உங்க உடலுக்கு சம்பந்தமானது. அதே நாள் தான் உங்களுக்கு சந்திரக்கலை சூரியக்கலைன்னு வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு கலையும் இந்த ரெண்டு காற்றும் உங்களுக்கு சம்பந்தமானது. இந்த ரெண்டு காற்றும் என்றாவது ஒரு நாள் ஒரே காற்றாக மாறுனுச்சுன்னா நீங்க சிவமாக மாறலாம். அப்படி அந்த சிவத்தன்மைக்கு மாறினா, அந்த சிவத்தன்மைக்கு மாற போறாங்கன்னா, அந்த சிவத்தன்மைக்கு அவங்க உருவாகிட்டாங்கன்னா அவங்களுடைய முதுகு தண்டுல இருக்கிற அந்த முதுகு எலும்புன்னு சொல்லக்கூடிய அந்த மெயின் நாடியாக இருக்கிறது மரமாக மாறிடும். அப்ப அந்த மரமாக அது மாறுனுச்சுன்னா மிகப்பெரிய ஜீவனாக அது சந்திரனை உள்ளே, சந்திர நாடியை உள்ளே அடக்கி கொண்டு அந்த மரத்துக்குள்ளே அந்த மரம் எப்படி இருக்கும் அப்படின்னா சிவனாக இருக்கும். அதுதான் புத்தர் வாழ்க்கைக்குள்ள ஒரு மேற்கோள் காட்டப்பட்டது. போதி மரத்துல உட்கார்ந்து புத்தர் வந்து தவம் பண்ணார், ஞானம் அடைஞ்சார்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மரம் தான் இந்த முதுகு தண்டாக சொல்லப்படுகிறது. நம்மளுடைய ஜீவன் இருக்குல்ல, அந்த சிவனாக இருக்கிறது தான் போதி தருமர் உட்கார்ந்து ஞானத்துக்குள்ள இருக்கிற செயல். இதே செயலை தான் அரங்கநாதருக்கு அவர் படுத்திருக்கும் போது அந்த நாகம் தூக்கி நிற்கிறது இல்ல, அந்த செயலும் இதே செயல் தான். ஞான வடிவத்துக்குள் பல்வேறுபட்ட அந்தந்த தன்மைக்குள் ஞானம் அடைந்தவங்க இதை வெவ்வேறு வழிகள்ல மேற்கோள் காட்டி காட்டுறாங்க. அதனால அந்த மரத்தன்மைக்கு அந்த உள்ள அது மாறத் தொடங்கினா அந்த ஜீவன் அந்த மரத்துல உட்கார்ந்து வசிக்க தொடங்கும். அவர்தான் சிவனாக இருப்பார், அவர்தான் இந்த பிரம்மனாக இருப்பார், இந்த செயலாக இருப்பார். அந்த மரமாக சொல்வது இந்த உலகத்தையே சேர்த்து சொல்றது. அதற்குள் ஒரே ஒரு பிரம்மம் இருந்து பல்வேறுபட்ட அதிசயங்களையும் அற்புதத்தையும் செய்கிறதா தான் சொல்லப்படுகிறது. நிச்சயமாக உடலுக்குள்ள அந்த மாதிரி மரம் தன்மைகளுள்ள அந்த நாடிகளுக்குள்ள பின்னாடி இருக்கிற முதுகுத்தண்டில் அந்த வேலை செய்வதையும் அந்த செயலாக்கத்தையும் இப்படி பல்வேறுபட்ட பார்வதி பரமேஸ்வரன் தன்மை, இரண்டு அத்திரி அனுசையாவோட தன்மை, இரண்டு நாடிகளும் ஒன்று சேர்ற தன்மை, இந்த மரமாக மாறுற தன்மை, இது எல்லாத்தையும் உள்ள ஆய்வா பார்த்து அதோட உணர்ந்ததுக்கு அப்புறம்தான் உங்ககிட்ட இதோட செயலாக்கத்தை பற்றி சொல்கிறோம். அதே போல இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் தவத்துக்கு பெரிய விஷயம் என்ன என்று கேட்டால், பெரிய தகவல் என்ன என்று கேட்டால், விடுபட்டு இருப்பதுதான் வாழ்க்கையில் பெரிய வெற்றியாக இருப்போம். எப்பயுமே ஒரு எமோஷன் அது என்ன எமோஷனா இருக்கக்கூடாது, அது சரணாகதியாக இருக்கணும். ஒரு குரு மேல வைத்திருக்கிறது அன்பு இருக்கக்கூடாது, காதல் இருக்கக்கூடாது. ஒரு நேர்மையாக குரு மேல என்ன இருக்கணும் அப்படின்னா ஒரு சரணாகதி மட்டும் இருக்கணும். சரணாகதினா தன்னையே இழக்கிறது. நான் ஒண்ணும் இல்லை, உங்களை நம்பி இருக்கிறேன். திருவண்ணாமலையிலேயோ மற்ற கோவில்கள்லையோ மக்கள் சக்சஸ் பண்ண முடியாததுக்கு காரணம் என்னன்னா அவங்க அவங்களாவே இருக்கிறாங்க. அண்ணாமலையார்ட்ட அழுகுறாங்க, அண்ணாமலையார்ட்ட கேட்குறாங்க. அவங்களும் அண்ணாமலையாரும் ரெண்டு பேரும் கனெக்ட் ஆக முடியாததுக்கு காரணம் அங்க சரணாகதி தத்துவம் இல்லை. நான் ஒண்ணும் இல்லை, நீ நிக்கிற. எங்க தாத்தா, எங்க அப்பா, எங்க பெரியம்மா, எங்க பெரியப்பா எத்தனையோ மனித காலம் வளர்ந்த போதும் வாழ்ந்த போதும் இந்த மலை இருந்துச்சு, இந்த அண்ணாமலையார் இருந்தான், அந்த அருணாச்சலம் இருந்தான். இன்னைக்கு நானும் வந்து நிக்கிறேன், இந்த மலை நிக்குது. அப்ப இந்த மலைக்கு மரணம் இல்லை, இந்த மலைக்கு ஒரு பெரிய செயல் இருக்கு. அப்ப இந்த மலையை நான் எப்படி வணங்கணும் அப்படின்னா, நான் ஒண்ணுமே இல்லை, எனக்கு ஏதாவது பார்த்து நீ குடு அப்படின்னு ஒருத்தன் சரணாகதி அடைஞ்சானா அதுதான் விடுதலை, அதுதான் பற்று இல்லாத செயல்னு என்று அர்த்தம். அதே தான் ஒரு குருவிட்ட ஒரு சிஷியனாக இருக்கிறவனும் ஒரு தியானம் கத்துக்க எங்க போனாலும் நீ கத்துக்க வேண்டிய செயல் வந்து அதுதான். அதை விட்டுட்டு நீ எப்பொழுதாவது ஒருத்தர் மேல லவ்வோ எமோஷனோ பாசமோ வச்சுட்டேன்னா காலதாமதமாகும் உன் தியானத்துல நீ முன்னேறி வர்றதுக்கு. உன் தியானத்துக்குள்ள இருந்து நீ நல்ல செயலை பார்க்கறதுக்கு நிறைய டைம் பிடிக்கும். நீ நல்லா தெரிஞ்சுக்க, உண்மையாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க, அதுதான் ஒரு செயல். எப்பொழுதுமே தெரிஞ்சுக்க. ஒரு குரு என்ன பண்ணுவாருன்னா உன்னை முழுமை அடையாத வரைக்கும் தான் கையில பிடிச்சிருப்பாரு. நீ முழுமை அடைஞ்சிட்டனா நீ சுதந்திர பறவையாக வேலை செய். அங்க ஈகோலாம் இருக்காது, மனிதர்களுக்குள்ளதான் ஈகோ இருக்கும். அங்க குருவுக்கு ஈகோ இருக்காது. நீயே சிவனாக இருந்து பணி செய். இங்க எத்தனை சித்தர்கள் வேலை செஞ்சிருக்கிறாங்க. ஒரு கடவுளுக்கு ஏதாவது ஈகோ இருக்கா? ஒரு செயலும் இருக்காது. அவன் தயாராகிற வரைக்கும் தான் அவர்கள் கையில பிடிச்சிருப்பாங்க. அவன் தயாரானதுக்கு அப்புறம் நீ என்ன பணிக்காக வந்தாயோ, என்ன பணியை செய்ய வந்தாயோ அந்த பணியை 100% செய். நான் ஒரு வேடிக்கையாளனாக வேடிக்கை பார்க்கிறேன்னு தான் இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை சக்திகளும் பிரம்மமாக இருக்கக்கூடிய சிவமே அப்படித்தான் இருக்கு. அதனால நீங்க பார்த்துக்கங்க, ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு விடுதலை ரொம்ப முக்கியம். எல்லா செயலுக்குள்ள இருந்தும் விடுதலை ஆகிறதுக்கு கத்து வச்சிருக்கணும். அதுதான் யுத்தி. தியானம் பண்றதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. காலையில குளிக்கிறது, தியானம் பண்றது, 1 மணி நேரம் 2 மணி விடுதலை ஆகிறதுக்கு கத்து வச்சிருக்கணும். எந்த செயல்ல இருந்தாலும் 1 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற அந்த வேலையை கூட திறக்கிறதுக்கு 2 நிமிஷம் திறக்கிறதுக்கு ஒருத்தன் தயாரா இருக்கணும். டே, இந்த செகண்ட் இந்த உடல்ல இருந்து உயிர் போனா கூட தயாரா அப்படின்னு ஒருத்தன் தயாரா இருக்கணும். அதுதான் விடுதலை. அந்த மாதிரி இருக்கிறவனுக்கு எந்த நிமிடம் வேணாலும் ஞானம் வரும், எந்த நிமிடம் வேணாலும் அனுபவம் வரும், எதற்கும் தயார் அப்படிங்கிற அந்த எமோஷன் இருக்குல்ல, அந்த உண்மை, அந்த செயல், அதுதான் ஒரிஜினல். ஒரே ஒரு ஸ்பார்க்கு தான் இந்த உடல், பயனற்ற உடல். ஆனால் அந்த உடலுக்குள்ள எனக்குள்ள ஒரு நோய் வந்துருச்சு, எனக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு காடுகள்லையோ மரங்கள்லையோ ஏறி போய் தற்கொலை பண்ணிக்க போல, கோயிலோட கோபுரத்துல போய் அருணகிரி ஏறி போய் தற்கொலை பண்ணிக்க போனார். எந்த இடம், என்ன செயல்? ஆனா தற்கொலைன்னு நினைக்கல, நான் செய்தது தவறு, ஒரு சரணாகதியாக இறைவா ஒன்னு காலடியில நான் குதிச்சு என்னுடைய உயிரை உர்றேன்னு சொல்லும்போது அங்கேயே ஜெயிச்சுட்டாப்புல. அதுதான் சரணாகதி, அதுதான் உண்மையான சரணாகதி. சரணாகதி என்பது என்னுடைய அருணகிரி வாழ்க்கையா இருக்கட்டும், நம்மளுடைய வாழ்க்கையா இருக்கட்டும், வாழ்வோ சாவோ அது ஒன்னால் தீர்மானிக்கட்டும். நான் சொல்லி தான் தொடங்கினேன் என் வாழ்க்கையை. நான் வேற எங்கும் மண்டியிட மாட்டேன், நீ எனக்கு என்ன வேணாலும் கொடு, அது நீயே கொடுத்துரு, நான் ஒண்ணுமே இல்லைங்க, நான் ஜீரோ, நான் எல்லாத்தையும் கலட்டி போட்டு உன்கிட்ட நிக்கிறேன், நீ பார்த்து எனக்கு லைஃப் கொடு அப்படின்னா. இதே தான் நீங்க அந்த விடுதலைக்கும் நீங்கள் எப்பொழுது அதை கத்து வச்சுக்கிறீங்களோ, இது வந்து தெரிஞ்சு வச்சுக்க மாட்டீங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா மொத்தமா இந்த வச்ச குடுமி அடிச்சா மொட்டைங்கிற மாதிரி திறந்தன்னா உடனே நகையை திறந்துட்டு புடவையை மாத்திட்டு புருஷனை தூக்கி போட்டுறது, புள்ளைய தூக்கி, இதெல்லாம் ஆகாத வேலை, இதெல்லாம் விதண்டாவாதத்துக்கு பண்ற வேலை. இந்த வேலையெல்லாம் யாரும் பார்க்க கூடாது. ஒரு செயல் நமக்குள்ள அந்த செயலுக்குள்ள அந்த விடுதலையாகி வச்சுக்கணும். நாளைக்கு நீ ஞானம் பெற போற ஒரு நேரத்துக்குள்ள என்னன்னா உனக்கு சிரமம் இருக்காது. இன்னைக்கே நீ எல்லா கடமையும் செய், ஆனா உள்ள இருந்துகிட்டே நீ விடுதலையாக வெளியில இருந்த மாதிரி ஒரு வேலை செய்யணும். அப்ப நாளைக்கு உனக்கு ஒரு அனுபவம் வரும்போது உனக்கு எந்த எமோஷனும் வராது, எந்த ஃபீலும் வராது, எந்த கஷ்டமும் வராது. அதே நேரத்துல யாரோட பழி சொல்லுக்கும் யாரோட அந்த மனம் நோவுவதற்கும் நீ காரணமா இருக்க கூடாது. ஒரு ஞானம் என்பது, ஒரு துறவி என்பது, ஒரு யோகி என்பது தாயையோ மனைவியையோ குழந்தைகளையோ தவிக்க விடுவோம் அப்படின்னு யாரோ தவறாக சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஒருபொழுதும் இதற்கு இந்த பிரபஞ்சமும் சரி ஒரு யோகியும் அனுமதிக்க மாட்டான். அவனுடைய பார்வை அவனுடைய செயல் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். அதனால தியானம் பழகிற ஒவ்வொருத்தரும் தன்னுடைய குடும்பம் என்பதும் ஒரு கண்ணு, அதை திறந்துடக்கூடாது. அந்த செயலுக்குள்ள இருந்துட்டு உன்னோட கடமைய 100% வெளியில இருந்து செய். அவங்களுக்கு தேவையானதை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு நீ யாரு, அது வேற ஒரு செயலாக மாறும். அப்பொழுது உனக்கு வேற ஒரு செயலாக்கங்களை உருவாக்கிப்படும். அப்பதான் நீ என்னன்னா எல்லா செயலையும் தயாரா இருக்கிறான்டா, இவன் எப்ப வேணாலும் இவனை வந்து நாளைக்கே நீ சன்னியாசம் ஏத்துக்கடான்னா அவன் சன்னியாசம் ஏத்துக்க தயாரா வருவான். இல்லைங்க நான் வந்து எனக்கு ஒய்ஃபு குழந்தை மேல பாசமா இருக்குன்னா அவனுக்கு சன்னியாசம் கொடுக்க வந்தா கூட அவனால சன்னியாசம் ஏற்கிற தகுதியோடு இல்லைன்னு அர்த்தம். அதுக்குத்தான் ஒரு பெரிய நிறைய யோகிகள் என்ன பண்ணுவாங்க, இல்லறத்துலயே இருந்திருப்பாங்க. டேய் இன்னும் கொஞ்ச நாள்ல நீ குடும்பத்தை விட்டுட்டு நீ சன்னியாசம் ஏத்துக்கணும் அப்படின்னா, ஏன்னா அவன் ஆல்ரெடி அந்த விடுதலையாகி குடும்பத்துக்குள்ளே இருந்தாலும் தனிச்சு இருந்திருப்பான். உள்ளதான் இருப்பான் வீட்டுக்குள்ள, ஆனா தனிச்சு வாழ்ந்திருப்பான். தனிச்சுன்னா நீங்க வேற அறையில் நினைச்சுக்காதீங்க, அதற்குள்ளேயே அவங்களுக்கும் இவங்களுக்கும் இருக்கிற உறவுகள் வேற மாதிரி இருக்கும். ஒரே இடத்துக்குள்ளதான் இருந்தாங்க ராமகிருஷ்ணரும் சாரதா தேவியும் கணவன் மனைவியாக இல்லை, ஆனால் ஒரே இடத்துக்குள் ஊருக்கு உலகத்துக்கு கணவன் மனைவி. ஆனால் அவர்களுக்குள்ள எப்படி இருந்துச்சு? அதுதான் விடுதலை, அதுதான் செயல், அதுதான் உண்மையான அந்த செயலாக்கத்தை நடைமுறைக்கு கொண்டு வர முடியாது. ஆனால் ஒரு மனிதன் கொண்டு வந்துட்டானா பெரிய பெரிய சக்சஸை கண்ணுக்கு முன்னாடி அப்படி செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஒரு மனிதனுடைய வெற்றி அங்கதான் இருக்கு, ஒரு மனிதனுடைய உண்மையான செயல் அங்கதான் இருக்கு. ஆனால் ஒரு மனிதன் தனக்கு பக்கத்திலே இருக்கிற செயலை யோசிச்சுட்டானா வேற எங்கேயுமே போக வேண்டியதில்லை. அவன் இமயமலையில போய் தேடினாலும் கிடைக்காத விஷயம் அவன் அருகாமையிலே இருக்கும். ஆனா அதை விட்டுருவான். அதுக்கு காரணம் அவனோட பற்று, அவனோட செயல், அந்த மாயைன்னு சொல்றக்குள்ள அவன் எதை பிடிக்கணுமோ அதை விட்டுருவான், எதை பிடிக்க கூடாதோ அதை பிடிச்சுக்குவான். பிடிச்சுக்கிட்டு அவன் நம்மகிட்டே வந்து சொல்லுவான், நான் குருநாதா உங்களை தான் நம்பியிருக்கேன், உங்களை தான் நம்பியிருக்கேன். இதெல்லாம் நடைமுறை வாழ்க்கைக்கு நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் வேற ஒரு கட்டத்துக்கு வேற ஒரு அடி தளத்தை எடுத்து வைக்க வேண்டும், பயணிக்க வேண்டும். அதுதான் ஒரு பெரிய செயலாக இருக்கும். என்னுடைய அந்த ஆன்மா அருங்குண சக்கரம்ங்கிறது தோன்றப்பட்டதோ செயல்பட்டதோ இது எல்லாமே எப்பொழுதுமே தனிச்சு இருந்து ஒரு செயலாக்கத்தை செய்வதற்காகவும் அந்தந்த காலத்துக்கு ஏற்றது மாதிரி தான் அந்த செயலை பிரபஞ்சம் கொடுக்கறத அதை கண்டறிஞ்சு தான் ஒரு செயல் செய்கிறோம். அதுக்கு ஏற்றது மாதிரி தான் ஒரு வேலை நடக்கப்படும். எந்த மனிதர்களுக்காகனோ யாருக்காகனோ யாரையும் யாரும் திருப்திப்படுத்துறதுக்காக ஒரு வேலை செஞ்சா அது மனித செயலாகவும் அது ஒரு ஆசிரமம் மாதிரி போயிடும். அது ஒரு நல்ல செயலாக இருக்காது என்பதை தெரிஞ்சுக்குங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.